வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு உருட்டு கணக்கு தான் பார்க்க போறோம். சரிங்களா? அதாவது பார்த்தா பகடை கணக்கு தான் பார்க்க போறோம். இதுவும் நம்மளோட ப்ரீவியஸ் இயர்ல கேட்கப்பட்ட ஒரு கேள்வி தான். இப்ப முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போறோம், ப்ரீவியஸ் இயர்ல கேட்கப்பட்ட கேள்விகள் தான் பார்க்க போறோம். ஏன்னா இதுவே ரிப்பீட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. கொஸ்டின் பாருங்க, மூன்று பகடைகள் ஒன்றாக உருட்டும் பொழுது, அப்ப ஒரு பகடை உருட்டுறப்ப எனக்கு டோட்டல் நம்பர் ஆஃப் பாசிபிலிட்டி ஆறு வரப்போகுது. ரெண்டு பகடை உருட்டுறப்ப பாத்தீங்கன்னா முப்பத்தி ஆறு வரப்போகுது. மூன்று பகடை உருட்டுறப்ப இருநூத்தி பதினாறு பாசிபிலிட்டி அப்படின்றது நம்மளுக்கு வந்து வரப்போகுது. சரிங்களா? சோ கொஸ்டின் பாருங்க, அனைத்து பகடையிலும் ஒரே எண் கிடைப்பதற்கான நிகழ்தகவு. அப்ப அனைத்து பகடையிலும் ஒரே எண்ணா இருக்கு, one comma one comma one ஒன்னா இருக்கலாம், ரெண்டு ரெண்டு ரெண்டா இருக்கலாம், மூணு மூணு மூணா இருக்கலாம், நாலு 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 கிடைக்கலாம், அஞ்சு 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 கிடைக்கலாம், அட் the same time ஆறு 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 கிடைக்கலாம். இதான் பாத்தீங்கன்னா total number of possibility for okay same number அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? அப்ப ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறு பாசிபிலிட்டி இருக்கு. Divide by two one six cancel பண்ணா என்ன வரப்போகுது, ஒன் பை முப்பத்தி ஆறு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்க போகுது. சோ இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நீங்க ரீசனிங் ஓரியன்டாவும் பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்றீங்க. நீங்க நம்மளோட அடால குரூப் ஒன் மற்றும் குரூப் ஃபோர் பேட்ச் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா மறக்காம ஜாயின் பண்றீங்க.